காக அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபை ரமலான் மாதத்தினுடைய இருபத்தி இரண்டாவது தராவிக தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். ரமலான் மாதத்தினுடைய இறுதி பத்து நாட்களிலே இஸ்லாமிய சமூகம் மறந்துவிட்ட அல்லது செய்வதற்கு நேரமில்லாத ஒரு முக்கியமான விஷயம் அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் ரமலான் மாதத்தினுடைய இறுதி பத்து நாட்களிலே பள்ளிவாசலிலே தங்கி இஅ்திகாஃப் இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகின்றான். இஅ்திகாஃப் என்பதை நீங்கள் கடைபிடியுங்கள் என்று அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஒன்பது ஆண்டுகள் நோன்பிருந்திருக்கிறார்கள். அந்த ஒன்பது ஆண்டுகளும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் மாதத்தினுடைய இறுதி பத்து நாட்களிலே பள்ளிவாசலிலேயே இஅ்திகாஃப் இருந்து தங்களை ஈடுபடுத்தி கொண்டதாக ரசூலுல்லாஹினுடைய வரலாற்றிலே நம்மால் பார்க்க முடிகிறது. ரசூலுல்லாஹ் ஒரு ஆண்டு கூட இஅ்திகாஃப் இருக்காமல் இருந்ததில்லை. பத்து நாட்களும் ரமலானுடைய பிறை இருபத்தி ஒன்று வந்துவிட்டால் ரமலான் பெருநாள் பார்க்கின்ற வரை, பெருநாளுடைய பிறை தென்படுகின்ற வரை பத்து நாட்களும் பள்ளிவாசலிலே கழிப்பார்கள். மௌத்தாகக்கூடிய அந்த வருஷம் இருபது நாட்கள் இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் அடுத்த அந்த ஆண்டு வஃபாத்தாக போகிறார்கள் என்று தெரிந்து அந்த ஆண்டிலே ரசூலுல்லாஹ் இருபது நாட்கள் ஏத்திகாஃப் இருந்ததாக ரசூலுல்லாஹுடைய வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. யார் ஏத்திகாஃப் இருக்கிறாரோ அல்லாஹுடைய பள்ளிவாசலிலே அல்லாஹுவிற்காக தன்னை இறை இறைவனுக்காக இறை இல்லத்திலே தங்கி அர்ப்பணித்து கொண்டாரோ அவருடைய முன் சென்ற பாவங்களெல்லாம் அதனால் மன்னிக்கப்படுகின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஏத்திகாஃபுடைய நோக்கமே லைலத்துல் கத்ர் இரவை முழுமையாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஏத்திகாஃபுடைய நோக்கமாக இருக்கிறது. அத்தகைய ஏத்திகாஃபை கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹு தஆலா தந்து அருள்பாலிப்பானாக. இன்றைய தினம் ஓதப்பட்ட சூரா மிக முக்கியமான சூரா, சூரா அர் ரஹ்மான். அர் ரஹ்மான் என்ற ஒரு சூரா இன்றைய தினம் ஓதப்பட்டது. அல்லாஹுனுடைய பெயர் அர் ரஹ்மான் என்பதாகும். அல் திருக்குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், குலிது உல்லாஹ அவிது உர் ரஹ்மான், அல்லாஹுவை நீங்கள் அல்லாஹ் என்றும் கூப்பிடுங்கள், அல்லாஹ் என்றும் அழையுங்கள், அல்லது அர் ரஹ்மான் என்றும் அழையுங்கள். எப்படினாலும் நீங்கள் அல்லாஹ் அழைத்தால் அல்லாஹ் உங்களுக்கு பதிலளிப்பான். அர் ரஹ்மான் என்பது அல்லாஹுனுடைய பெயர்களில் ஒன்று. அல்லாஹுவிற்கு தொண்ணூத்தி ஒன்பது பெயர்கள் இருக்கிறது. அல்லாஹுவிற்கு தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கிறது. அதில் நீங்கள் எந்த பெயரை கூப்பிட்டு அல்லாஹுவை அழைத்தாலும் அல்லாஹ் உங்களை உங்களுடைய அழைப்பிற்கு பதிலளிப்பான். பசீர் என்பதும் அல்லாஹுனுடைய பெயர்தான்.
அல்லாஹுடைய பெயர் வக்கீல் என்பதும் அல்லாஹுடைய பெயர்தான், மஜீத் என்பதும் அல்லாஹுடைய பெயர்தான். இப்படி பல்வேறு பெயர்கள் அல்லாஹிற்கு தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள். அதற்கு அஸ்மாவுல் ஹுஸ்னா என்று சொல்வார்கள். இந்த தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு என்ன சொல்லுவாங்க? அஸ்மாவுல் ஹுஸ்னா. யார் அந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை தொண்ணூத்தி ஒன்பது பேரை, நீங்க குரானை முன்னாடி அட்டை இருக்கும் பாருங்க, குரானை திறந்த உடனே முன்பக்கத்துல அந்த அட்டை இருக்குமா இல்லையா? அந்த அட்டையில அந்த தொண்ணூத்தி ஒன்பது பேர் சில குரான்ல எழுதி வச்சிருப்பாங்க, பிரிண்டடா இருக்கும். அந்த தொண்ணூத்தி ஒன்பது பேரை அல்லாஹுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவை படித்து விட்டு யாராவது துவா செய்தால் அல்லாஹு தாலா அந்த துவாவை நிராகரிப்பதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அத்தகைய அல்லாஹுடைய பெயர் தாங்கிய சூரா இன்றைய தினம் ஓதப்பட்டது. இது இந்த சூரா குரானுடைய வரிசை கிரமத்திலே ஐம்பத்தி ஐந்தாவது சூறாவாக இருக்கிறது. இந்த சூறாவுல ஒரு இருபத்தேழு தடவை ஒரே வசனத்தை அல்லாஹு தாலா திரும்ப திரும்ப சொல்றான். ஃபபி ஐயி ஆலா ரப்பிக்குமா துகத்திபான். மனித வர்க்கங்களும் ஜின் வர்க்கத்தினரும் உங்களுடைய இறைவனுடைய அத்தாட்சிகளை எதை நீங்கள் பொய்யாக்குவீர்கள்? நம்ம கண்ணு, காது, கைகள், உடல் எல்லாமே அல்லாஹுடைய அத்தாட்சி தான். இல்லைன்னு சொல்ல முடியுமா? நம்ம உருவாக்க முடியுமா? இதை யோசனை பண்ணி பாருங்க, சிந்தித்து பாருங்கள். நாம் நம்முடைய கைகளை உருவாக்க முடியுமா? நாம நம்முடைய இரத்த நாளங்களை, ஒரு மனிதனுடைய உடலிலே இத்தனை லிட்டர் ரத்தம் இருக்கணும்னு சொல்றாங்க, பிளட்டு, அந்த பிளட் சர்க்குலேஷன் இருக்கா இல்லையா, அதை நம்ம உருவாக்கவே முடியாது. அந்த இரத்த ஓட்டத்தை நாம் சரி பண்ணவே முடியாது. எவ்வளோ ரத்த ஓட்டம் இருக்கணும், அது வயசாக வயசாக அந்த ரத்த ஓட்டம் சுருங்கிக்கிட்டே இருக்கும். யங்ஸ்டரா சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது ரத்தம் பயங்கரமா ஓடும், அதனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். வயசு அதிகரிக்க அதிகரிக்க, முதுமை அதிகரிக்க அதிகரிக்க ரத்த ஓட்டம் குறைந்து கொண்டே வரும், நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைந்துகிட்டே வரும். ரத்தத்தில் அல்லாஹ் அதை வச்சிருக்கிறான். ஃபபி ஐய ஆலாயி ரப்பி குமா துகத்திமான், உங்கள் இறைவன் உங்களுக்கு அளித்த அத்தாட்சிகளை எதை நீங்கள் பொய்யாக்குவீர்கள்? நம்மளை சுத்தி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் இருக்கிறது. அல்லாஹு தஆலா அதை சொல்லி காட்டி சொல்லி காட்டி நீங்க இதெல்லாம் பொய்யாக்க முடியுமான்னு கேட்கிறான். அர் ரஹ்மான், ரஹ்மான் என்று சொன்னால் யார்? அல்லமல் குர்ஆன், குர்ஆனை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அல்லமல் குர்ஆன், குர்ஆனை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அல்லமகுல் பயான், கலக்கல் இன்சான், மனிதனை படைத்தான், மனிதனுக்கு விளக்க நாணத்தை, அறிவு நாணத்தை கற்றுக் கொடுத்தானே, அத்தகையவன் தான் உங்களுடைய இறைவன் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லிட்டு பல்வேறு அத்தாட்சிகளை சொல்லிக்கிட்டே வரான். மரஜல் பஹ்ரைன் எல்தகியான் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றான். என்னன்னு சொன்னா, இந்த உலகத்துல ரெண்டு கடல் இருக்குது. அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறா, ரெண்டு விதமான கடல் இருக்குது.
அந்த ரெண்டு கடலோ ஒன்றோடி ஒன்று கலப்பதில்லை. அது ஒரு நாட்டுல கண்டுபிடிச்சிருக்காங்க. இது அல்லாஹ் குர்ஆன்ல எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால், ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சூறாவை இறக்கி வச்சு அல்லாஹ் தஆலா சொல்லிட்டா, ஒரு பக்கத்துல வந்து நல்ல தண்ணியா, இன்னொரு பக்கத்துல உப்பு தண்ணியா. இந்த நல்ல தண்ணி உப்பு தண்ணியோடி கலக்கிறது இல்ல, உப்பு தண்ணி நல்ல தண்ணியோடி. கடல் பார்க்கறதுக்கு நமக்கு எல்லாமே சேமா கடல் ஃபுல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரு சைடு உப்பா இருக்குமா, ஒரு சைடு நல்ல தண்ணியா இருக்குமா. மரஜல் பஹ்ரைன், இரு கடல்கள் சங்கமிக்கின்றது, ஆனால் அவைகள் ஒன்றோடு ஒன்று ஒட்டுவதில்லை. இது எங்கன்னு கண்டுபிடிச்சு இந்த குர்ஆனுடைய வசனத்தை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான, இறைவன் இறை வேதம் இதை பத்தி சொல்லியிருக்குதுன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்து அது உண்மைதான் அந்த இடத்தையே இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு ரப்புல் மஷ்ரிகைனி வ ரப்புல் மக்ரிபைன், உங்கள் இறைவன் இரு சந்திரனுக்கும் இரு நிலவுக்கும் சொந்தக்காரன், இரு சந்திரனுக்கும் இரு சூரியனுக்கும் சொந்தக்காரன். என்ன ரெண்டு சூரியன் ரெண்டு சந்திரன்? அல்லாஹ் ரெண்டு சந்திரனுக்கு சொந்தக்காரனா ரெண்டு சூரியனுக்கு சொந்தக்காரனா? ரெண்டு சூரியன் இருக்கா உலகத்துல? ரெண்டு சூரியன் இருக்கா சொல்லுங்க? ரெண்டு சூரியன் இருக்குது. ஆனா எப்படி தெரியுமா, இந்தியாவுல இன்னைக்கு இரவாக இருக்கின்றது என்று சொன்னால் அமெரிக்காவில் இப்போ சூரியன் உதிச்சுக்கிட்டு இருக்கு. அமெரிக்காவில இப்ப சூரியன் உதித்து கொண்டிருக்கிறது, இங்கே சூரியன் மறைந்திருக்கிறது. அப்ப ரெண்டு அல்லாஹு தஆலா உலகத்துல அப்படியே ரெண்டு வகையா வச்சிருக்கிறா. ஒரு இடத்துல சூரியன் மறைந்தால் இன்னொரு இடத்தில் சூரியன் உதிக்கிறது, ஒரு இடத்தில் சூரியன் உதித்தால் இன்னொரு இடத்தில் சூரியன் மறைகிறது. இப்படி அல்லாஹு தாலா இரு விதத்தை பற்றி அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு இதையெல்லாம் நீங்கள் இல்லை என்று பொய்யாக்க முடியுமா? குல்லுமன் அலைஹா ஃபான், இந்த உலகத்தில் உள்ள அத்துணையும் அழிந்துவிடும். எபுகா வஜுஹு ரப்பிக்கதுல் ஜலாலி வல் இக்ராம், அல்லாஹ்வுடைய அந்த திருமுகத்தை தவிர, அல்லாஹ்வுடைய அந்த ஜலாலை தவிர அத்துணையும் இந்த உலகத்தில் அழியக்கூடியதுதான். அல்லாஹ்வுடைய ஜலால், அல்லாஹ்வுடைய தோற்றம் தான் இந்த உலகத்திலே நிரந்தரமானது, எப்பொழுதுமே நிலைத்திருக்கக்கூடியது என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். வலிமன் ஹாஃப மகாம ரப்பிஹி ஜன்னதான், யார் அல்லாஹுவை அஞ்சி அல்லாஹுவை பயந்து இந்த உலகத்தில் தங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்கிறார்களோ அவங்களுக்கு வமின் தூனிஹிமா ஜன்னத்தான், அல்லாஹு தஆலா ரெண்டு விதமான சொர்க்கத்தை வச்சிருக்கிறான். யார் அல்லாஹுவை பயந்து நல்ல வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ்ந்து கொள்கிறார்களோ அவங்களுக்கு ரெண்டு சொர்க்கம் இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். ரெண்டு சொர்க்கம். இந்த விளக்கம் சொல்லக்கூடியவர்கள், இந்த ஆயத்திற்கு விரிவுரையாளர்கள் சொல்லுகிறாங்க, ஒரு சொர்க்கம் தங்கத்தால் ஆனது. ஒரு சொர்க்கம் எப்படிப்பட்டது? தங்கத்தால் ஆனது சொர்க்கம். இன்னொரு சொர்க்கம் வந்து வெள்ளியால் ஆனது. ஃபுல்லா வெள்ளியா இருக்கும். உலகத்துல தான் தங்கத்தை பயன்படுத்தக்கூடாது, வெள்ளியை பயன்படுத்தக்கூடாது. ஆண்கள் தங்கத்துல தங்கத்தட்டுல சாப்பிடுவது ஹராம், வெள்ளி தட்டுல சாப்பிடுவது அது ஆண்களோ பெண்களோ தங்க தட்டிலேயோ தங்க டம்ளர்லயோ என்ன செய்யக்கூடாது, குடி தண்ணீரை அருந்தக்கூடாது, சாப்பிட சாப்பாட இந்த தங்கத்தட்டுல சாப்பிடக்கூடாது. இது இஸ்லாமியர்களுக்கு முஸ்லிம்களுக்கு ஆணோ பெண்ணோ இது செய்வது ஹராம். பெண்களுக்கு தங்கத்தை அணிந்து கொள்வதற்கு ஹலால்.
பெண்களுக்கு தங்கத்தை, ஆனால் அதே தங்கத்தை ஆண்கள் அணிவது ஹராம். பெண்களுக்கு ஆபரணங்கள் அணிவது கூடும், ஆனால் ஆண்கள் தங்க ஆபரணத்தை அணிவது ஹராம் என்று மார்க்கம் தடை செய்திருக்கிறது. ஆனால் சொர்க்கம் ரெண்டு சொர்க்கத்தை அல்லாஹு தாலா இறையச்சமுடையவர்களுக்கு ஏற்பாடு செய்து வச்சிருக்கிறா. ஒரு சொர்க்கம் எப்படின்னு கேட்டா தங்கத்தாலே இருக்குமா. நம்முடைய படுக்கை, நம்முடைய தலையணைகள், நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த கட்டிடங்கள் கூட அனைத்துமே தங்கத்தால் ஜொலித்துக் கொண்டிருக்குமாம். அத்தகைய சொர்க்கத்தை அல்லாஹு தாலா இறையச்சமுடையவர்களுக்கு ஏற்பாடு செய்து வச்சிருக்கிறார். இன்னொரு சொர்க்கம் எப்படி? வெள்ளியால் இருக்குமா. எல்லாமே வெள்ளி. நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே என்னென்ன பொருட்கள் வச்சிருக்கோமோ அத்தனையும் அது சொர்க்கத்திலே வெள்ளியால் ஆனதாக இருக்கும். அத்தகைய சொர்க்கம் ரெண்டு விதமான சொர்க்கம் இறையச்சமுடையவர்களுக்கு, அல்லாஹுவை அஞ்சி வாழக்கூடியவர்களுக்கு, இறை பக்தியாளர்களுக்கு அல்லாஹு தஆலா ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார். நீங்கள் இது இல்லை என்று மறுக்க முடியுமா? அல்லாஹ் தரமாட்டான் என்று நீங்கள் சொல்ல முடியுமா? மனிதர்களே, இதை பொய்யாக நீங்கள் ஆக்க முடியுமா? அல்லாஹு தாலா சொர்க்கத்தை உங்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கிறான். வனஹ்லும் வரும்மான், அங்கே மாதுளம் பழம், மாதுள கனி வர்க்கங்கள், பேரிச்சம் ப பழ வர்க்கங்கள் அங்கே அவர்களுக்கு விருந்தாக பல வகையாக கொடுக்கப்படும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். மது ஆறு, தேன் ஆறு, பால் ஆறு, எத்தனை ஆறுகள் சொர்க்கத்திலே ஓடுகின்றது என்று அல்லாஹ். மது ஆறு கூட ஓடுமா? இங்கதான் அது ஹராம். மது குடிப்பது உலகத்துல போதை வஸ்துக்கள் உலகத்தில் அந்த நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் சொர்க்கத்திலே அது ஹலால் ஆக்கப்பட்டிருக்கிறது. அது போதை தராது. உலகத்துல அது சாப்பிட்டோம்னா என்னெல்லாம் வேலை செய்து எவ்வளவு கோளாறுகள் ஏற்படுகிறது. ஆனால் சொர்க்கத்திலே அல்லாஹு தஆலா மதுவை ஆறாக ஓட வைத்திருக்கிறான். தேன் இருக்கா இல்லையா? தேனை ஆறாக ஓட வைத்திருக்கிறான். பால், பாலை ஆறாக ஓட வைத்திருக்கிறான். இப்படிப்பட்ட ஆறுகள் எல்லாம் சொர்க்கத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஆற்றங்கரைகளிலே உங்களுக்கு பிடித்தமான பல வகைகள், கனி வகைகள், நீங்கள் விரும்பிய உணவு வகைகளை அல்லாஹு தஆலா தயார் செய்து வைத்திருக்கிறான். நம்ம சாப்பிடணும்னு நினைச்சோம்னா சொர்க்கத்தை பத்தி அல்லாஹ் சொல்றா, நீங்க நினைச்சா போதும். உலகத்துல நம்ம சாப்பிடணும்னு நினைச்சா என்ன செய்யணும்? மார்க்கெட்டுக்கு போகணும், ஜாமான் வாங்கணும், கஷ்டப்படணும், அந்த ஜாமான்கள் எல்லாம் வாங்கிறதுக்கு சம்பாதிக்கணும், காசு பணம் வேணும். அந்த வாங்கி கொண்டு வந்திருந்த அந்த ஜாமான்களை சமையல் கூடத்துல வைத்து சமையல் பண்ணணும். எவ்வளோ நேரம், எவ்வளோ வேலையாகும், எவ்வளோ உழைக்கணும். ஒரு பிரியாணியை தயார் செய்யணும்னு சொன்னா அந்த பிரியாணியை செய்வதற்கு எத்தனை உடல் உழைப்புகள் தேவைப்படுகிறது, எத்தனை விதமான உழைப்புகள் இருந்தால் ஒரு சாப்பாடை நம்ம ரெடி பண்ண முடியும். ஆனா சொர்க்கத்தை பத்தி அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றார், நீங்க என்ன சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ உடனே அது தயார், உங்க கண்ணு முன்னாடி இருக்குமா.
ஒரு சிக்கன் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க, ஒரு டேஸ்ட் இப்ப சிக்ஸ்டி ஃபைவ்னு வச்சுக்கோங்க, சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டுட்டே இருக்கிறீங்க, சிக்ஸ்டி ஃபைவ் வேண்டாம், இது கபாபா மாறணும். இது எப்படி மாறணும்? கபாபா. நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த சிக்கன் அப்படியே உடனே கபாபா மாறிடுமா? சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்ட் பிடிக்கல, கபாபா மாறிடுமா? இல்ல கபாப் வேண்டாம், இது ஃபஹமா மாறணும், இல்ல வேற மாதிரி வேற டேஸ்டா மாறணும். நீங்க வந்து கொஞ்சம் உரைப்பா கொஞ்சம் பயங்கரமா காரமா இருக்கு, இல்ல காரம் வேண்டாம், இது கொஞ்சம் மிளகு போட்டிருந்தா நல்லா இருக்குமே, பெப்பரா இருந்தா நல்லா இருக்குமேனா உடனே பெப்பரா மாறிடுமா? நினைத்தால் போதும். சொர்க்கம் எப்படி? நீங்கள் நினைத்தால் போதும், மனசுல நினைச்சா போதும். உலகத்துல அப்படி நடக்காது. சொர்க்கத்துல எப்படி? நீங்கள் மனதிலே எதை நினைக்கிறீர்களோ அது உடனே நடக்கும். அது சொர்க்கவாதிகளுக்கு மட்டும்தான். நரகத்துல அப்படி நடக்காது. நரகத்துல நீங்க என்னதான் நினைச்சாலும் நரகத்துல போய் அல்லாஹ் தூக்கி போட்டானா கொஞ்சம் இந்த வெயில் கொஞ்சம் கம்மியா இருந்தா, கொஞ்சம் சூடு கம்மியா இருந்தா நல்லா இருக்குமே நினைச்சா நடக்காது. நரகத்துல நீங்க நினைத்தது நடக்கவே நடக்காது. சொர்க்கம் எப்படி? நீங்கள் நினைத்தது உடனே நடந்துவிடும். உலகத்துல மாறி கஷ்டப்பட்டு அதை அனுபவிக்கிறதுக்கு கஷ்டப்பட வேண்டாம். நினைச்ச மாத்திரத்துல உடனே நடக்குமா? இந்த ரூம் கொஞ்சம் சரியில்லை, வீட்டுல நம்ம ஒரு வீட்டை வீடு கட்டுறோம், கோடி லட்சக்கணக்கான ரூபாய் போட்டு ஒரு வீடு கட்டுறோம், கொத்தனார் நம்ம நினைச்சதுக்கு மாத்தமா கை வச்சு கட்டிட்டாருன்னு வைங்களேன், அதை இடிக்க முடியுமா? அவரு கொஞ்சம் ஒரு விதமா கட்டிட்டார், ஒரு ஸ்டைல்ல கட்டிட்டாரு, இடிக்க முடியுமா? இடிக்க முடியாது. அதை இடிச்சிட்டு கட்டணும்னா பல லட்சம் ரூபாய் மீண்டும் செலவு பண்ணணும். ஆனா சொர்க்கத்துல அப்படி இல்லை. இந்த ரூம் இப்படி இருந்தா நல்லா இருக்காத, இன்னும் கொஞ்சம் விசாலமா இருந்தா நல்லா இருக்கும்னா ரூம் அப்படியே பெருசாயிருமா. கொஞ்சம் நெருக்கடியா இருக்கு இந்த ரூம் அப்படின்னா சொர்க்கம் எப்படி? இந்த ரூம் இந்த செவுரு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து மீட்டர் தள்ளி இருந்தா நல்லா இருக்குமேன்னா உடனே அந்த செவுரு என்ன ஆயிருமா? பத்து மீட்டர் தள்ளி போயிருமா. இந்த ரூம்ல இந்த டிவி இருந்தா நல்லா இருக்குமே, இந்த ஏசி இருந்தா நல்லா இருக்குமேன்னா ஒன்றரை டன்னா, டூ டன்னா, இல்ல ஸ்பிளிட் ஏசியா, இல்ல ஸ்டாண்டு ஏசியா, எப்படி வேணும்? நீங்க நினைச்சா நினைச்ச உடனே உங்க கண்ணு முன்னாடி இருக்கும். அதான் சொர்க்கம். அதை காசு கொடுத்து கடையில போய் வாங்கணும், இன்னைக்கு சண்டே சாட்டர்டே இன்னைக்கு ஹாலிடே லீவு அப்படிலாம் கிடையாது. நீங்க மனசுல நினைச்சா போதும், சொர்க்கத்துல உடனே நடந்துடும். இது யாருக்கு இருக்குது? வலிமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி ஜன்னத்தார். யார் அல்லாஹுவை அஞ்சுகிறார்களோ, யார் அல்லாஹுவை பயந்து கொள்கிறார்களோ, சொர்க்கத்துல போய் அல்லாஹுவை பயந்து அது கிடைக்காது. எங்க பயப்படணும்? உலகத்துல நீங்க அல்லாஹுவை பயந்து வாழ்ந்தால் சொர்க்கத்துல இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உலகத்திலே நீங்கள் அல்லாஹுவை பயந்து உங்கள் வாழ்வை மாற்றிக்கொண்டு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால் சொர்க்கத்திலே நீங்க நினைச்ச மாதிரி இருக்கலாம். அங்க கஷ்டமே கிடையாது, துக்கமே கிடையாது, கவலையே கிடையாது, சஞ்சலமே கிடையாது, எந்த விதமான மனக்கசப்புகளும் சொர்க்கத்திற்கு இடமே இல்லை.
யாரும் கூட உங்களை வந்து கஷ்டப்படுத்தவே முடியாது. யாராவது ஒரு ஆள் வந்து இவருக்கு நம்ம குடைச்சலை கொடுக்கணும், தொந்தரவு கொடுக்கணும், அது சொர்க்கத்துல அது கிடையவே கிடையாது. சொர்க்கத்துல அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. உங்களுக்கு கவலை இல்லாத வாழ்வு எங்க இருக்கிறது? சொர்க்கத்தில் இருக்கிறது. உலகத்தில் எத்தனை விதமான பிரச்சனைகளை நாம் சந்திக்கிறோம். அல்லாஹுவிற்காக நாம் பொறுத்து கொண்டோம் என்று சொன்னால், இன்னல்லதீன ஆமனோ வ அமிலு ஸாலிஹாத், யார் நல்லறங்களை செய்கிறார்களோ, ஈமான் கொண்டு அல்லாஹுவிற்காக தங்கள் வாழ்க்கையை நல்லறங்களாக அமைத்துக் கொள்கிறார்களோ, லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸ், அவர்களுக்கு அல்லாஹு தஆலா உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறான் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அத்தகைய சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா தந்து அருள்பாலிப்பானாக. நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம் குடும்பத்திலே உள்ள அத்தனை ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லோருக்கும் அல்லாஹு தஆலா சொர்க்கத்தை நசீபாக்கி தந்து அருள் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.